ஆனா ஒண்ணு மட்டும் உனக்கு நான் எச்சரிப்பா சொல்றேன், ஆண்டவர் வந்து உன் மேல வச்சிருக்கிற அன்புலயே மிகப்பெரிய அன்பு என்ன அப்படின்னா, நீ செய்த பாவத்தை யாருக்கு முன்னாடியும் கர்த்தர் பப்ளிசிட்டி பண்ணாம இன்னைக்கு வரைக்கும் உன் பாவத்தை மறைக்கிறது தான் ஆண்டவர் உன் மேல வச்ச அன்புலயே மிகப்பெரிய அன்பு. உன் பாவத்தை நீ பாவம் செய்யலன்றதுக்காக தப்பிச்சு இல்ல, நீ தப்பு பண்ணல பண்ணலன்றதுக்காக நீ தப்பிச்சில்ல. என்ன தெரியுமா, உன்னை யாருக்கு முன்னாடியும் காமிச்சு கொடுக்க வேண்டாம் அப்படின்ற ஒரே காரணத்திற்காக தான் நீ அத்தனை தப்பு பண்ணாலும் நீ அந்தரங்கத்தை செய்யறத கூட கர்த்தர் வந்து யாருக்குமே வெளிப்பாடு பண்ணி கொடுக்காம கர்த்தர் மறைக்கிறாரு. நான் சொல்றேன், நீங்க யாருமே நம்புற அளவுக்கு இல்லைன்னு சொல்றேன். என்ன கேக்குறீங்க தெரியுமா? நான் தப்புன்றது யாருக்கு தெரிய போகுது? யாருக்கு தெரிய போகுது? நான் அழகா மறைச்சிருவேன், நான் அழகா மறைச்சிருவேன். இல்ல மக மகா இல்ல மகா, நீ அழகா மறைக்கிறதுனால நீ காப்பாத்தப்படல. கர்த்தர் உன்னை யாருக்கு முன்னாடியும் வெட்கப்படுத்த வேண்டான்ற ஒரே ஒரு காரணத்திற்காக தான் உன்னை திரும்ப திரும்ப எச்சரித்து எச்சரித்து எச்சரிச்சு நீ அத்தனை செஞ்ச போதும் கர்த்தர் நிறைய பேருக்கு மறைச்சிட்டே இருக்கிறாரு. ஆனா ஒரு ஜாக்கிரதையானதை ஒண்ணு மட்டும் சொல்றேன், ரொம்ப நாள் ஆண்டவர் மறைக்க முடியாதுப்பா. ரொம்ப நாள் ஆண்டவர் மறைக்க முடியாது, ரொம்ப நாள் மறைக்க முடியாது.